முருங்கைக்கீரையின் ஆழமான மருத்துவ பயன்கள். 1. இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்தி. முருங்கைக்கீரையின் மிக முக்கியமான பயன் இது. இதில் உள்ள அபரிமிதமான இரும்புச்சத்து இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிவேகமாக அதிகரிக்க செய்கிறது. பயன்பாடு: கீரையை நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் சேர்த்து சாதத்தில் பிசைந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர சோர்வு நீங்கி உடல் பலம் பெறும். 2. அழற்சி மற்றும் மூட்டுவலி நிவாரணம். முருங்கைக்கீரையில் ஐசோதியோசயனேட்டுகள், குளோரோஜெனிக் அமிலம் மற்றும் குவர்செடின் போன்ற சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் உள்ளன. கீல்வாதம்: உடலில் உள்ள யூரிக் அமிலத்தை குறைத்து கீல்வாதத்தின் வலியை குறைக்க உதவுகிறது. மூட்டுவலி: கீரையை அவித்து வேக வைத்து தொடர்ந்து உண்டு வந்தால் மூட்டுவலி மற்றும் முடக்குவாதம் போன்ற எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். எலும்புகளை வலுப்படுத்தி ஆஸ்டியோபொரோசிஸ் அபாயத்தையும் குறைக்கிறது. 3. சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. முருங்கையில் உள்ள குளோரோஜெனிக் அமிலம் என்ற நிறமி இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. செயல்பாடு: இது சர்க்கரை உறிஞ்சுதலை கட்டுப்படுத்தி இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு அற்புதமான மருந்தாக பார்க்கப்படுகிறது. 4. நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியம். இதிலுள்ள ஆக்சிஜனேற்றம் மற்றும் நரம்பியல் பண்புகள் மூளையின் செயல்திறனை மேம்படுத்துகின்றன. நரம்பு தளர்ச்சி: இது நரம்புகளுக்கு வலுவூட்டி நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. 5. நோய் எதிர்ப்பு சக்தி. உயிர்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க முருங்கை உதவுகிறது. ஆக்சிஜன் ஏற்றிகள்: வைட்டமின் ஏ, சி, இ மற்றும் பீட்டா கேரோட்டின் போன்ற சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளதால் ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு செயல்பாட்டையும் மேம்படுத்துகிறது. சளி அல்லது சுவாச பிரச்சனைகள். முருங்கைக்கீரை சூப் சளி, இருமல், தொண்டை வலி போன்ற சுவாச கோளாறுகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. ஆஸ்துமா நோயை குணப்படுத்தவும் இது உதவுகிறது. 6. தாய்ப்பால் சுரப்பு மற்றும் மகப்பேறு நலம். தாய்ப்பால்: முருங்கைக்கீரையை உணவில் சேர்த்துக்கொள்வது தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது. கர்ப்பிணிகள்: கர்ப்ப காலத்தில் ஏற்படும் கால் வீக்கத்தை சரி செய்யவும் பிறக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்துக்கும் இது உகந்ததாக கருதப்படுகிறது. 7. கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயல்பாடு. கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தி அதில் உள்ள நச்சுக்களை நீக்கவும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் முருங்கை உதவுகிறது. சிறுநீரகத்தின் கழிவு நீக்க மண்டல வேலை சரியாக நடக்க உதவுகிறது. முருங்கைக்கீரையின் பயன்பாட்டு முறைகள். முருங்கைக்கீரையை பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்தலாம்.
கீரையாக கூட்டு, பொரியல், மசியல் செய்து உண்ணலாம். சூப். கீரையை வேக வைத்த நீருடன் வெங்காயம், மிளகு, சீரகம் சேர்த்து சூப் வைத்து குடிப்பது சளி, இருமல் மற்றும் உடல் பலவீனத்திற்கு சிறந்தது. முருங்கைக்கீரை பொடி. கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக் கொள்வதன் மூலம் அதை தேநீர், ஸ்மூத்தி மற்றும் சப்ளிமெண்ட்டுகளில் பயன்படுத்தலாம். உலர்ந்த கீரையின் சத்துக்களும் அப்படியே இருப்பதே இதன் சிறப்பு. முருங்கை பூ. முருங்கை பூவை பாலுடன் சேர்த்து அருந்துவது நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி குழந்தையின்மை பிரச்சினைக்கு மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பு: முருங்கைக்கீரை வெப்பத்தை உண்டாக்கும் தன்மை கொண்டதாக கருதப்படுவதால் சூட்டு உடம்புக்கு சாப்பிடும்போது மிளகு, பூண்டு போன்றவற்றை சேர்த்து சமன் செய்து உண்ணுதல் நல்லது.